பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல அன்னையை பிரார்த்திப்போமாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ளவங்களுக்காக உள்ள ஒரு மிகப்பெரிய மிக முக்கியமான டிப்ஸுங்க. சென்னை Chengalpat. நான் எப்போவுமே எந்த பரிகாரத்தையும் ரொம்ப தூரம் போய் கஷ்டப்பட்டு பண்ணுங்கன்னு நான் சொல்கிறதே கிடையாது. நான் நான் ஒன்றா நான் நான் சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம். நான் சொல்கிறது எப்போவுமே என் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய இயக்கமானது அன்னையை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும், அவளை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். அது நம்மளை அறியாமல் அந்த எந்த ஒரு இதில் பார்த்தாலும் அது உள்ளுக்குள்ளே அதை தியானித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வரும். பார்த்திங்கன்னா அது இறையருள். இன்னும் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, அனுபவப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கால் கடலுக்குள்ளே தாண்டலை தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி சென்னைக்கு பக்கத்தில் வந்து ஒரு அதி அற்புதமான கோயிலுங்க. அங்கே பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும், அமாவாசை அன்னைக்கு கூட்டமாக இருக்கும். எங்கன்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில். சிங்கப்பெருமாள் கோயில் வந்து லட்சுமி நரசிம்மர் கோயில் அது. அந்த கோவிலில் வந்து பாடலாத்திரின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம் அது. அது வந்து குடைவரை கோயிலுங்க. அங்கே வந்து நீங்கள் அங்கே போய் வழிபட போகும்போது அந்த கோயிலை வந்து நெற்றிக்கண்ணை வந்து திறந்து காமிப்பாங்க. இது வந்து நரசிம்மர் கோயில். இந்த நரசிம்மர் கோயில் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு ஐநூற்றம்பது ஐநூற்றி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலுங்கிறாங்க. நிறையா ஊர்களில் கரூர் பக்கத்தில் நம்ம நரசிம்மர் நீங்கள் நிறையா பார்க்கலாம். ஏகப்பட்ட ஊரில் நரசிம்மர் கோயில் இருக்குங்க. அதுமாதிரி இந்த பழங்காலத்து கோயில் பார்த்தாவே தெரியும். இப்போ தான் சமீபத்தில் கும்பாபிஷேகம் ஆச்சு. நான் வந்து அந்த கோயிலை தாண்டி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டரில் அனுமந்தபுரம்னு ஒரு இடம் இருக்குது. இந்த அனுமந்தபுரத்தில் பார்த்தீங்கன்னா அகோர வீரபத்திரர்னு ஒரு சுவாமி சிவகணங்கள் ஒன்று. மிக மிக விசேஷமான ஒரு கோவிலுங்க அது. ஒரு காலத்தில் என்ன ஆச்சுன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அப்புறம் வந்து ஒரு மன அழுத்தம் கொண்டவர்களை வந்து அந்த கோயிலில் தங்கி அந்த கோயிலில் வந்து சாப்பாடு எங்கேயோ வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க, இல்லை யாராவது சாப்பாடு பண்ணி போடுவாங்க. அங்கேயே ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தங்கியிருந்தாங்க. தங்கியிருந்து அந்த குணமானதுக்கப்புறம் வீட்டுக்கு போவாங்க. நிறையா பேர் குணப்படுத்தியிருக்கு. வேணுகோபால் சுவாமிகள் அதிஷ்டானம்னு வேளச்சேரியில் இருக்குங்க. அவர் அந்த வேணுகோபால் சுவாமிகள் வந்து அங்கே வந்து வழிபட்டதாக ஒரு ஆதாரங்கள் இருக்குது. அவர் அவதூதராக இருந்தார்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு வந்து அவர் சித்தர் வழிபட்ட கோயில்னு அந்த கோயிலுக்கு பேருங்க. இன்னைக்கு அந்த கோயிலுக்குன்னு தனிப்பட்ட கூட்டம், தனிப்பட்ட பக்தர்கள் இருக்காங்க. காது குத்து விழா நடத்துகிறவங்க இருக்காங்க, மொட்டை அடிக்கிறவங்க இருக்காங்க, அங்கே நிறையா விழாக்கள் நடத்திருக்காங்க. கவர்மெண்ட் பொறுப்பில் தான் அந்த கோவில் இப்போ இருக்குது. அப்போ என்ன ஆயிடுச்சு, நடுவில் வந்து சில சில பல பிரச்சனைகள், எப்போவுமே ஒரு நல்லது நடக்கும்போது பிரச்சனை இருக்கும். அதனால் அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள தங்குறதை வந்து குறைச்சிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. அது இல்லை வந்து கூட்டு போயிட்டு கூட்டு போயிறாங்க. முதல்ல அங்கேயே படுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து நாங்கள் அங்கே போவோம் அடிக்கடி எல்லாரும், நானும் அப்புறம் வந்து ஒரு மிக முக்கியமான சில நண்பர்கள். அதை முக்கியமாக சொல்லணும்னா ஒரு ஒரு நண்பர் வந்து சன் டிவியில் நியூஸ் வாட்சிருந்தார், சம்மின்னு சொல்லுவாங்க அவரை. இப்போ ஒரு நோ மோர் அவர், ஏதோ ஒரு இதில் அவர். அப்புறம் வந்து அப்புறம் மீனாட்சி சுந்தரம்னு ஒரு நண்பர், அவர் வந்து ஒரு மேதைன்னு சொல்லணும் ஆக்சுவலாக, ரொம்ப துருதுருன்னு இருப்பார். அப்புறம் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் ஒருத்தர், அவர் வந்து வெங்கட்னு சொல்லிட்டு, அவர் வந்து மிகப்பெரிய அறிவாளி, தன் அறிவை வெளியில் காண்பித்து கொள்ள மாட்டார். இவங்கெல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா ஒரு ஏழு எட்டு வருஷம் பயணித்தோம். அப்போ வந்து அந்த கோயிலுக்கு அடிக்கடி போவோம். அப்போவே அந்த சக்தியை உணரக்கூடிய நிலை, பௌர்ணமிக்கெலாம் போனால் அப்படியே ஒரு அற்புதமான சக்தி இங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதை உணர்றவங்களால தான் உணர முடியும். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, நான் அனுபவிச்சது தான் நான் சொல்கிறேன். அதாவது வந்து சும்மா ஏதோ இப்போ பத்திரிக்கையில் புக்கில் படித்து சொல்லைங்க. இன்றைக்கி அந்த கோயிலுக்கு மாதத்துக்கு ரெண்டு வாட்டியோ இல்லை ஒரு வாட்டியோ கண்டிப்பாக போயிடுவாங்க. அது எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு ஆலயம் அது. அங்கே நீங்கள் போயிட்டு வந்தாவே உங்கள் கர்மாக்கள் கரையிறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அது எந்த மாற்றமுமே கிடையாது. ஒரு அதி அற்புதமான கோவிலுங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதை பற்றி பேச பேச ஓவர் கூட்டம் வர ஆரம்பிச்சு. இன்றைக்கே இப்போ கூட்டம் வர ஆரம்பிச்சு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மற்ற நாட்கள்லாம் கூட்டம் அவ்வளவு இருக்காது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் கூட்டம் இருக்கும், அமாவாசை அன்னைக்கு மட்டும். இப்போ வந்து எல்லா நாட்களையுமே கூட்டம் இருக்குது. சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த சாமி அப்பப்போ கும்பிட்டு கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு அது ஒரு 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 டைமில் ஒரு காடு மாதிரி தான் இருந்துச்சு, சில வீடு மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ வந்து அரசு ஊழியர்கள் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் அங்கே பாரம்பரியமாக அந்த கோயிலை பூஜை செய்யக்கூடிய நபர்கள், ஒரு அருமையான நபர்கள் இருக்காங்க. எந்த நோக்கமும் இல்லாமல் நல்ல விஷயமா பூஜை செய்கிறாங்க. அந்த ஆலயத்துக்கும் நேரம் கிடைக்கும் போது முடிந்தால் போய்விட்டு வாங்க, பக்கத்தில் இருக்கவங்க. இதுக்காக மெனக்கெட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்து கஷ்டப்படாதீங்க. இங்கேருந்து ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு பஸ் தான் மெயின் ரோட்லேருந்து சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ எல்லாருமே வாகனங்கள் வச்சுருக்காங்க, வாகனங்களை போயிடறாங்க, போயிட்டு வாங்க. நிறையா சேஞ்சஸ் இருக்குது. எந்த நாளில் எப்போ வேணாலும் போகலாம். அகோர வீரபத்திர ஆலயம் அனுமந்தபுரம், மறக்காமல் போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள். அப்படியே போகும்போது சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த அகோர வீரபத்திரர் கோயிலுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு காளியம்மன் கோவில் இருக்குங்க. அதுவும் அந்த காலத்து கோவில். அங்கே வந்து இன்னைக்கும் ஆடு பலியிடப்படுகிறது. ரொம்ப நம்பிக்கையோடு பலியிடுறாங்க. அது அவங்க நம்பிக்கை. ஏன் பலியிட்டீங்கன்னா நம்ம கேட்க முடியாது. அது நம்ம விரோதமும் இல்லை, ஆதரவும் கிடையாது. அந்த இடத்துல வந்து அந்த அந்த அம்மன் வந்து மிக சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்குது. நீங்கள் நல்லா மூச்சை பற்றி அறிந்தவர்கள், மூச்சு காத்தை பற்றி அறிந்தவங்க, இந்த கோயிலுக்கு போனவங்க மூச்சு மாறுறதை கண் கூட பார்க்கலாங்க. அந்த கோயிலுமே இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க கூடிய விரைவில்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த கோயிலுக்கு போங்க. அந்த அம்மன் கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதுக்கெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்கள், தலைமுறை தலைமுறையாக குலதெய்வமாக நேற்று வழிபடக்கூடிய பக்தர்கள் நிறையா இருக்காங்க. அந்த கோயிலை பிரார்த்தனை செய்து நிறைவேறாத விஷயங்களே இல்லைன்னு சொல்கிறவங்கள நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் வழிபடுவாங்க. ரொம்ப ஆழமாக ஆராய்ச்சி பண்ணிலாம் வழிபட மாட்டாங்க. அது ஒரு அமைப்பு. அதை சுற்றி நிறைய கோயில்கள் இருந்தால் கூட இந்த ரெண்டு கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷம். வழிபட்டு வாருங்கள். அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.